முத்து விளைகின்ற மூன்று கடல் சூழ்ந்திருக்கும் தென்னகத்தில் அன்றும் இன்றும் என்றும் இளமை மாறாத என் முத்தமிழே, முதற் தமிழே, மூத்த தமிழே, நற்றமிழே, செந்தமிழே, பைந்தமிழே, நறுந்தமிழே, இசைத்தமிழே, நாடகத் தமிழே, நாட்டிய தமிழே, மானே மரகதமே, தேனே, என் திவட்டாத திரவியமே, என் தாயே, என் தமிழே, உனக்கு இந்த நல்ல மகனின் அன்பு வணக்கம். இந்த காணொலியை உயராய்வு வேல் வழியாக உலகெங்கும் ரசித்துக் கொண்டிருக்கக்கூடிய அத்தனை உலக தமிழ் வாழ் மக்களுக்கும் என் மனமார்ந்த நன்றிகளும் வாழ்த்துக்களும். இந்த உன்னதமான தருணத்தில் நான் உங்களோடு உரையாட இருப்பது ஒரு உன்னதரை பற்றி. ஆம், கல்வி கண் திறந்த கர்ம வீரர் காமராசர் ஐயாவை பற்றி. தாயகமாம் தமிழ்நாட்டிலே விருதுநகர் மாவட்டத்திலே விருதுப்பட்டியிலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூன்றாம் ஆண்டு எளிமையான ஒரு குடும்பத்தில் தந்தை குமாரசாமி நாடாருக்கும் தாயார் சிவகாமி அம்மையாருக்கும் செல்ல பிள்ளையாக பிறந்தவர் தான் இவர். சிறு வயதில் தன் தந்தையை இழந்தாலும் அன்றைக்கு அவர் ஆயிரம் வலிகளை சுமந்து கொண்டு உழைத்ததன் காரணமாக இன்றைக்கும் இவரின் பெயரை உலகம் உரக்க சொல்கிறது என்று சொன்னால் அவரை ஒற்றை வார்த்தைகளில் அடக்கியாள முடியாது. தான் நன்றாக வாழ்ந்தால் போதும், பிறருடைய நலனை கருத்தில் கொள்ளாத ஒரு சுயநலமான ஒரு உலகத்தில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் தான் படிக்கவில்லை என்றாலும் பரவாயில்லை, கல்வியின் நோக்கத்தை இந்த சமூகம் அறிய வேண்டும் என்று சொல்லி தெருதோறும் தொடக்க பள்ளி, ஊர்தோறும் உயர்நிலை பள்ளி என்று தமிழ்நாட்டின் பள்ளிகளின் எண்ணிக்கையை ஆயிரக்கணக்கில் அதிகப்படுத்தியவர் இவர் என்பதில் இந்த தமிழகம் இன்றைக்கும் பெருமை கொள்கிறது. ஆடு மேய்க்கும் சிறுவனின் அவலத்தை கண்டுகொண்ட அவர் தாய்மையை தன் கையில் ஏந்தி தமிழ்நாட்டில் உள்ள அத்தனை பள்ளிகளிலும் மதிய உணவு திட்டத்தை கொண்டு வந்தார். ஒரு பத்திரிகையிலே மதுரை கணேசன் கவிக்குயில் ஐயா அவர்கள் சொல்லுகிறார், நேர்மையான உள்ளம் கொண்ட மாவீரர் இவர், நேர்த்தியான உடைமைக்கு இவர்தான் எடுத்துக்காட்டு. நாடெங்கும் நலம் பெறவே இவருடைய தொண்டு, நல்ல பல அணைகளை கட்டி இவர் சிறக்க செய்தார். அரசியலில் களம் கண்ட விஞ்ஞானி என்று ஆயிரம் வார்த்தைகளில் இவரை சொல்ல வேண்டும் என்று நாம் சொன்னாலும் காலமும் சற்று கடந்து போய் வரிசையில் இருக்கும். ஏனென்று சொன்னால் இவரின் சிந்தனைகளும் செயலும் ஏராளம். காலம் மறைந்தாலும் பேர் சொல்ல வேண்டும், இவர் போல யார் என்று ஊர் சொல்ல வேண்டும் என்கின்ற திரை இசை வரிகளுக்கு ஏற்ப எத்தனை வார்த்தைகளுக்கும் ஒரு பொருத்தமான ஒரு நபர் என்று சொன்னால் ஐயா கர்ம வீரர் காமராசர். காலம் உள்ளவரை கரம் உயர்த்தி சொல்லுவோம், கல்வி கண்ணை திறந்தவர் இவர்தான் என்று சொல்லி இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.